கேளுங்கள் அன்பு யுவராஜரே, பிருந்தாவனத்தின் நந்தகுமாரன் Balarama உடைய அன்பு அனுஜன். காணும் கண்கள் பூரிப்படையும் கார்முகில் வண்ணன் கதை கேளுங்கள்.
விடியல் தோன்ற வேண்டுமானால் இருளானது கடந்துதானே ஆக வேண்டும். அது இயற்கையின் விதி அல்லவா? என்னுடைய மனைவி யசோதை இன்று இரவு ஒரு புதல்வியை ஈன்றெடுத்தாள். தாம் இதை பெற வேண்டும். தம்முடைய புதல்வனை என்னிடம் ஒப்படையுங்கள்.
சற்று சிந்திப்பாயாக தோழனே. தமது சிசுவினை மதுராவின் கம்சன் வதைத்து விடுவான் மித்ரா.
அவ்வாறு நிகழ்ந்தால் அது என் புதல்வி செய்த பெரும் பாக்கியம் என எண்ணுவேன்.
என்னுடைய புதல்வன், என்னுடைய காலன் எங்கே இருக்கிறான்?
தவறு தமையனே, பிறந்தது புதல்வன் அல்ல, அவதரித்தவள் கன்னிகையாவாள்.
அந்த சிசுவை என்னிடம் கொடு தேவகி.
யாதவ குலத்தின் சத்ரு கம்சனே, உனது ஆணவச் செயல்கள் எல்லை மீறிவிட்டன. ஒன்றை மட்டும் மறவாதே. முழு நிலவினை கிரகணம் பீடிக்கலாம், ஆனால் நிலவொளியானது நிச்சயம் காரிருளை நீக்கத்தான் செய்யும். உனது ஆணவமும் விரைவில் அழிக்கப்படும். உன்னை தண்டிக்க அவதரித்த பாலகன் பாதுகாப்பாய் வளர்கிறான். காலம் கனியும் போது அவன் உனக்கு காலனாய் மாறுவான்.
யோகமாயா மீண்டும் விஷ்ணுவிடமே தஞ்சமடைந்து விட்டார்களா?
இல்லை மகனே அபிமன்யு, இறைவன் விஷ்ணுவின் யோகமாயா தர்மத்தை ஸ்தாபிக்க எப்போதும் தோன்றிய வண்ணம் இருக்கின்றாள். சக்தியாகவும் பக்தியாகவும் அவள் அகிலத்து வாசிகள் அனைவருக்கும் தரிசனத்தை தருகின்றாள்.
பிறக்கும் போதே எவ்வாறு தம்மால் இந்த அற்புதத்தை நிகழ்த்த முடிந்தது மாமா?
எனது அன்பு சுதசோமா, மனித ரூபத்தில் அவதரிக்கின்ற எவர் ஒருவராலும் அற்புதத்தை நிகழ்த்த இயலாது. பெண்ணின் கர்ப்பத்திலிருந்து அவதரிக்கின்றவர்கள் இந்த மண்ணில் வாழ்கின்ற தன்னுடைய உறவுகளோடு பிணைக்கப்பட்டவர்களாவர். அனைவருமே ஜனனம், அன்பு மற்றும் பாசம், அதோடு மரணம், இந்த நான்கோடும் அவர்கள் தொடர்புடையவர்களாவர்.
ஆனால் அற்புதம் ஒன்று நிகழ்ந்தது உண்மைதானே?
அதை நான் மறுக்கவில்லை சதானிகா. அன்று அதை நிகழ்த்தியது எல்லாம் வல்ல இறைவனாவார். இந்த அகிலத்தில் அதர்மத்தினை அடியோடு அழித்து தர்மத்தை ஸ்தாபிக்க வேண்டும் என்ற எண்ணம் அனைவர் உள்ளத்திலும் முதலில் தோன்றுவது உண்மை. ஆனால் பாவச் செயல் எல்லை மீறி தலை விரித்தாடும் வேளையில் தர்மத்தை காக்கும் எண்ணம் கொண்டு இறைவன் அற்புதத்தை நிகழ்த்துகிறார் மகனே. தர்மம் ஸ்தாபிக்கப்பட வேண்டுமாயின் மனிதன் தன்னுடைய சுயநலம், தன்னுடைய மோக எண்ணம் இவ்விரண்டையும் தியாகம் செய்து அர்ப்பணிக்கும் நிலைக்கு சித்தமானால் நாம் வாழும் இந்த அகிலத்தில் அற்புதங்கள் நிகழத் துவங்குகிறது. எனதருமை தாய்மாரான தேவகி மற்றும் யசோதையின் அர்ப்பணிப்பினால்தான் அன்று காராகிரகத்தில் அற்புதமானது நிகழ்ந்தது. அகிலத்து நன்மைக்கு வழி பிறந்தது. அகிலத்தில் அதர்மம் தழைத்தோங்கிய நிலையில் அதில் வாழும் மனிதர் தர்ம வழியில் நடக்கும் வேளையில்தான் எல்லாம் வல்ல இறைவன் தர்மத்தை ஸ்தாபிக்க முயல்வான். மனிதன் துணிந்து நிற்பதை விடுத்து துவண்டு விடக்கூடாது. கொடும் பாவத்தினை எதிர்த்து மனிதன் தர்ம வழியில் தன்னுடைய இறுதி மூச்சிருக்கும் வரை போராடினால் அவனை ரட்சித்து காக்க இறைவனுடைய இருகரம் அவனை அரவணைக்கும். சூதாட்டம் நிகழ்ந்த மண்டபத்திலும் பாண்டவர்களுக்கு அநியாயங்கள் இழைக்கப்பட்டன. ஆனால் பாண்டவர்கள் தர்ம வழியை விட்டு அகலவில்லை. நிறைந்திருந்த அச்சபையினில் அவமானத்தை அனுபவித்து தலை குனிந்த போதும் வேள்வியில் பிறந்த உங்கள் அன்னை தோல்வியை ஏற்கவில்லை. அங்கும் இறைவன் அற்புதத்தை நிகழ்த்தினார். அகிலத்தில் வாழ்பவர்கள் எல்லாம் வல்ல இறைவனிடமிருந்து ஆசையை பெற வேண்டுமாயின் அவர்கள் முதலில் தம்முடைய மோகத்தினையும் சுயநலத்தினையும் கைவிட்டு துணிந்து நிற்கும் நிலையை பெற வேண்டும்.